Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான இரண்டாவது ப்ரோமோ. இந்த ப்ரோமோவில் கொஞ்சம் ஆறுமுகம் பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த சிந்து மற்றும் சிவாவை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம சிந்து வந்து பாத்தீங்கன்னா சிவாவை கரெக்ட் பண்றதுலயே குறிக்கோளா இருக்காங்க இல்லையா? சிந்து மாவாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது சிவா சிந்துவோட கொலுசை எடுத்துக்கிட்டு வராப்ல. சிந்து, இது உன்னோட க்ளோ கொலுசு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமா என்னோட கொலுசு தான், திருகாணி லூசா இருந்திருக்க மாட்டுக்கு, அதான் கலந்து கீழே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சிவா கொடுக்குறாப்புல, நான் மாவாட்டிக்கிட்டு இருக்கேன் டாக்டரே, என் கையெல்லாம் பாரு மாவா இருக்கு, நீனே போட்டு விடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிவா இருந்துக்கிட்டு நான் போட்டு விடுறதா அப்படின்னு கேட்க, சரி நீ போட்டு விட மாட்டியா, சரி அங்க வச்சிரு. ஒவ்வொரு புருஷனும் தன்னோட பொண்டாட்டிக்கு தங்கத்திலேயே கொலுசு வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க, நீ என்னடானா கீழே கிடந்த கொலுசை மட்டும் கொலுசை கூட எடுத்து போட்டு விட மாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனே இந்த சிவாவுக்கும் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, இப்ப என்ன உனக்கு கொலுசு நான் போட்டு விடணும் இல்லையா, சரி காலை காமி நானே போட்டு விடுறேன் அப்படின்னு போட்டு விடுறாரு. இதுக்கு பேக்ரவுண்ட்ல ரொமான்டிக் மியூசிக் வேறையா போட்டு விடுறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.